ஒரு இன்டர்னல் மீட்டிங்லாம் நாங்கள்லாம் பேசி கொண்டிருக்கும் பொழுது நான் சொன்னேன் இந்த திமுகவை வீழ்த்துவது மிக மிக எளிமையான வேலை காரணம் என்னவென்றால் கூர்ந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே என்பது காம்பினேஷன் ஆஃப் ஒரு சக்கரவியோ வந்து உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் அந்த சக்கரவியோ சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா டிஎம்கே அப்படிங்கிறது சென்ட்ரல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஒரு குடும்பம் ஒரு ஃபேமிலி இருக்காங்க அதனுடைய அவுட்டர் லேயர் என்பது இந்த பொய்யையே தொடர்ந்து சொல்வதற்கு ஒரு பெய்டு ஏஜென்ட் போல அது சில ஜேர்னலிஸ்டாக இருக்கலாம் சில அமெரிக்காவில் படித்த ஃபிலாசபர்ஸாக இருக்கலாம் தொடர்ந்து எல்லா மேடையிலையும் மேடி இந்த திரிவிடியன் ஃபிலாசபி டெவலப்மெண்ட் மாடல்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தறுபது பேர்த்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிடலாம் கரெக்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்டர்நெட் சர்ச்சை வச்சு மொத்தமாக ஒரு டூ ஹண்ட்ரண்ட் பீப்புள் இருக்காங்க திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை போல் சொல்லக்கூடிய அவுட்டர் லேயர் அதை அந்த வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி பெரிய வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி ஒரு லெவல் உரிச்சிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா அடுத்த லேயர் போனீங்கன்னா தட் இஸ் கால் தி அட்டாக் லேயர் ஃபர்ஸ்ட் வந்து அவங்களே சொல்கிற அகடமிக் லேயர் உரிச்சிட்டிங்கன்னா உள்ள அட்டாக் லேயர்னு ஒரு லேயரை கட்டியிருக்காங்க இந்த அட்டாக் லேயர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லேயர் யாராச்சும் சிவிலைஸ்டாக ஒரு டிபேட்டை கொண்டு வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நீ கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டு சும்மா இருந்துக்க அப்படிங்கிறது ஒரு அட்டாக் லேயர் அதாவது ஆபாசமான தரம் குறைந்த ஒரு வார்த்தை ஜாதியை சொல்லி மதத்தை சொல்லி திட்டிட்டு நீ கம்மன் இருந்துக்க அவங்க நம்மகிட்ட பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டில் பலகாலமாக இருக்கக்கூடிய அட்டாக் லேயர் அதாவது இன்டெலக்சுவலாகவே டிஸ்கஷனை கொண்டு வந்துடாத ஜாதியை வைத்து மதத்தை வைத்து வன்மத்தை வைத்து பேசுங்க அட்டாக் லேயர் அட்டாக் லேயர் நீங்கள் பார்க்கலாம் மேடையில் பேசக்கூடிய நிறைய திமுகவுடைய தலைவர்களாக இருக்கலாம் வய திறந்தாவே தரம் கெட்ட வார்த்தைகள் தான் வரும் அதை கேர்ஃபுல்லாக பில்டு பண்ணியிருக்கேன் ஒரு ஒரு ஏரியாவிலிருந்து ஒரு ஒரு தலைவர்களை கொண்டு வந்து அட்டாக் லேயர் இந்த அட்டாக் லேயரையும் பெரிய வெங்காயத்தை உரிக்கிறது போல உரிச்சு எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே போனீங்கன்னா அட்டவை இன்டலெக்சுவல் லேயரை உரிச்சாச்சு அட்டாக் லேயரை உரிச்சாச்சு அடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த குறுநில மன்னர்கள் இருக்கக்கூடிய லேயர் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து கேர்ஃபுல்லாக அங்கங்கே குறுநில மன்னர்களை வளர்த்து விட்டு இந்த ஏரியா வந்து நேந்தூட்ட மாதிரி நீ பார்த்துக்க இந்த ஏரியா நீ பார்த்துக்க யாரும் வராமல் பார்த்துக்க திருச்சிக்கு ஒருத்தர் கோயம்புத்தூருக்கு ஒருத்தர் விழுப்புரத்துக்கு ஒருத்தர் இந்த மாதிரி குறுநில மன்னர்கள் அமர்ந்திருப்பாங்க இந்த குறுநில மன்னர்களை பாதுகாப்பது தான் அந்த முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு லேயருனுடைய வேலையை இன்டெலெக்சுவல் சோகால்ட் இன்டலெக்சுவல் லேயரோ அட்டாக் அண்ட் அப்யூஸ் லேயரோ இந்த குறுநிலை மன்னர்களை பாதுகா இந்த குறுநில மன்னர்களை எந்த டிவி டிபேட்லையும் மாட்டிக்கூடாது எங்கேயுமே வாய் திறந்து அவங்க இக்னோரன்ஸை காட்டிடக்கூடாது எந்த மைக்கிலையும் பேசி எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிடக்கூடாது இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாதி குரல் மன்னர் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது லேயராக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக ப்ரொடெக்ட் செய்யப்பட்டு கொண்டு வந்திருக்கு ஆனால் இப்போ எதற்காக ஒரு ஒரு அமைச்சரும் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்கன்னு பாருங்க ஏன்னா இவங்க எல்லாமே ரொம்ப காலமாக பாதுகாக்கப்பட்ட அமைச்சர்கள் அண்ணன் கே என் நேயர்கள் ஆரம்பித்து தங்கம் தென்னரசு அவர்கள் வரை பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு நேற்று ஒரு பெரிய டிபேட் சார் நீங்கள் தமிழ் சா சாப்போட்டிங்க அப்படின்னு ஆமாங்கன்னா அதுக்கு தான் நாங்கள் ட்ராப் வச்சோம் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன போடலாம் சொல்லுங்கள் அப்படின்னு ஏன்னா இத்தனை காலமாக இவர்கள்லாம் பாதுகாக்கப்பட்டவர் இப்போ இந்த சோசியல் மீடியா வந்து ஒரு ரைட் விங் ஈகோ சிஸ்டம் பில்டாகி குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எழுத்து மூலமாக நீங்கள் அடிக்க வச்சுனே முதல் இரண்டு லேயர் உரிச்சு எடுத்தாச்சு இப்போ மூன்றாவது லேயர் எக்ஸ்போஸ் ஆகும் இந்த திராவிட மாயை பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த சக்கரவியூ கான்செப்டை சொல்லாமல் சொல்லியிருப்பார் அவங்க எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க இன்டலெக்சுவல் பேங்க்ரப்சி எந்த விஷயத்தையும் எங்கேயும் பேச முடியாத ஒரு சூழ்நிலை எங்க போய் ஒரு நாலு பேர் ஆங்கிலத்தில் பேசினா கூட திரும்ப பேச முடியாது இவ்வளவு பேசுகிறாங்க எந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் நீங்க டெல்லி போய் தமிழ்நாட்டுக்கு வாங்கிட்டு வாங்கினா தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு பெர்சன்ட் அமைச்சர்கள் இங்க நம்ம ஃப்ளைட்டை ஏத்தி விட்டா ஏறுவாங்கள தவிர சொந்தமாக ஏறக்கூட முடியாத நிலைமையில தான் இருக்காங்க ஏன்னா ஆங்கிலத்தில் படிச்சு பேசி ஏறணும் டெல்லியில் போய் இறங்குனதுக்கப்புறம் அஃபீஷியல் கார் வந்து ஏறி போயிடுறாங்க அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவர்கிட்ட ஹிந்தியில் பேசி தம்பி நார்த் பிளாக் இங்கே கூட்டிகிட்டு போப்பான் அதனால் அவங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எடுத்துவிட்டு நீங்களாக தனியாக டெல்லி சென்று தமிழகத்திற்கு ஒரு ரூபா வாங்கிட்டு வாங்கன்னா தொண்ணூறு சதவீத அமைச்சர்கள்னால் முடியாது தேர்ட் லேயர் ஒருவேளை அந்த தேர்ட் லேயரை நம்ம உரிச்சி பிதுக்கி எடுத்துட்டு பெரிய வெங்காயம் மாதிரி ஃபோர்த் லேயருக்குள்ளே போனீங்க அப்படின்னா அதற்குள்ளே அந்த குடும்பம் ஒழிந்து கொண்டிருக்கிறது ஏன்னா அந்த குடும்பத்தை பாதுகாப்பது அந்த குறுநீர மன்னர்களுடைய வேலை குடும்ப அங்கங்க இந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இந்த திரிவிடியன் மாயை ஃபிலோசபிக்கு தினமும் கூட ஒரு வாழுகின்ற உதாரணமாக இருக்கின்றார்கள் குறிப்பாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவருடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் கர்நாடகாவில் பொழுது அவங்களுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு பக்கம் இருக்கும் ஒரு மகளினுடைய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு ஒரு பெரிய டூ வீலர் ஷோரூம் வந்து பெங்களூரில் பாதி வச்சுருப்பாங்க இதெல்லாம் காவேரி பிரச்சனை வரும்போது யோசிப்பேன் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு இது பேசுகிறதுக்குள்ள ரெண்டு பஸ் எரிச்சிருவாங்க எரிச்சிட்டாங்கன்னா அப்படியே அந்த பிரச்சனை அந்த எரிச்சாங்க வந்தாங்க சண்டை போட்டாங்க இந்த பக்கம் ரெண்டு தமிழ்காரங்க வீட்டை அடிச்சிட்டாங்க அந்த பக்கம் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த லேயர் போகாமையே ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் அதை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் கன்சர்னோ அவங்க நடத்துகின்ற நிறுவனங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய டைப்போ இன்டர்நேஷ்னல் லெவல்ல இப்போ அவங்க ஆரம்பித்து இருக்கக்கூடிய மணி லாண்ட்ரிங்கோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த நான்காவது லேயராக உள்ளே ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய லேயர் அதையும் உரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ள வந்து கோபாலபுரம் அமர்ந்திருக்கிறது அந்த கோபாலபுரத்தை கா அதாவது அந்த பெரிய வெங்காயத்தை உரிச்சிட்டிங்கன்னா உள்ள ஒண்ணுமே இல்லைங்க பெரிய வெங்காயத்தை உரிச்சதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற சின்ன வெங்காயத்தை வச்சு எப்படி சாப்பிட முடியும் வெங்காயத்தினுடைய சுவையை அந்த லேயர் தான் அதுதான் அவர்களுடைய இது ஆனால் இதை நமக்கு சரியான முறையில் சொல்வதற்கு பல பல காலகட்டத்தில் நிறைய நண்பர்கள் நமக்கு தேவைப்பட்டிருக்கின்றார்கள் அந்தந்த காலகட்டத்தில் உறக்கமாக சொல்லி இதுதான் இதுல ஒண்ணுமே இல்லை இது ஒரு மாயை இதை வைத்துக்கொண்டு ஒரு திருவிளையாடல் போல் விளையாண்டு கொண்டிருக்கின்றார்கள் சரியான முறையில் அதை அடிச்சீங்கன்னா அது இருக்காது அப்படின்னு அதே வந்து நம்முடைய சுப்பண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக அந்த பணியை செய்திருக்கின்றார்கள் இப்ப தமிழ்நாட்டினுடைய டெவலப்மெண்ட் மாடல் இப்போ சமீபத்தில் பார்த்தா அன்னைக்கு நம்ம குருமூர்த்தியா ரொம்ப அருமையாக பேசியிருந்தாங்க துக்லக் நிகழ்ச்சியில் திரிவீடியன் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்றாங்க அது என்ன மாடல் அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்களே ஒரு இருபது முறை இருபது வித்தியாசமான பதில சொல்லியிருக்காங்க ஆனால் கண்டிப்பாக ஒரு ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் மார்க்கே வாங்கியிருக்க மாட்டார் ஏன்னா இருபது டிஃப்ரெண்ட் ஆன்சர் சேம் கொஸ்டினுக்கு எப்படி எழுதுவீங்க ஒரே கொஸ்டின் ஆனால் இருபது ஆன்சர் இருபதுமே வேறு வேறு இப்போ சமீபத்தில் சில அமைச்சர்கள் பேசினது அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நான் கூர்ந்து பார்த்தேன் சரி குருமூர்த்தியை அதை அனலைஸ் பண்ணியிருக்காங்க நம்ம அமைச்சர்கள் பேசினதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு அதில் சமீபத்தில் ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் பாருங்கள் எல்லா இடத்துலையும் கரண்ட் கட்டு பெருசாக ஆகிறதுல ஆகிட்டுருக்கு அந்த குறிப்பாக அந்த ரெண்டு நாளில் இது தான் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட்டு பவரே போகாது அப்படின்னு ஆனால் இதே அமைச்சர் வந்து ஒரு இரண்டு வாரத்திற்கு முன்னாடி கரண்ட் கட் கரண்ட் கட்டிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது மத்திய அரசே எங்களை வஞ்சிக்கிறது இது ஆரியன் திராவிடன் அப்படின்னு இவரே தான் பேசினார் ஒரு ஒரு இரண்டு மூன்று வாரத்திற்கு முன்னாடி நாளைக்கு முதலமைச்சர் பேசுவதற்காக நான் எது காத்து கொண்டிருக்கின்றேன் நாளைக்கு சொல்லுவார் இந்த கோடை காலத்தில் நீங்கள் பெருசாக வெப்பம் இல்லாமல் தப்பிச்சுக்கிட்டீங்க திரவிடியன் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட்னால மழை வந்துச்சு நாளைக்கு சொல்லுவார் அதையும் அதாவது சம்பந்தமே இல்லாமல் என்ன நடந்தாலும் கூட அதற்கு உரிமை கொண்டாடுவது தான் திரவீடியன் மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரே சொல்ல என்ன நடந்தாலும் எடுக்கும் காசன் எஃபெக்டை பற்றி பார்த்தா எதா இருந்தாலும் இது நாங்கள் தான் அப்படிங்கிறது இது நடந்து கொண்டே இருக்கிறது இதில் குறிப்பாக அதிகமாக பேசுவது நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நம்முடைய மாநிலத்தை பாருங்கள் டெவலப்மெண்ட்டை பாருங்க இண்டிகேட்டரை பாருங்கள் மெஷர்ஸ் ஆஃப் எதா இருந்தாலும் நீங்கள் எடுத்து பாருங்க அப்படின்னு பேசுவாங்க இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் சுதந்திரம் கிடைத்த பின்பு நம்முடைய நாட்டில் ஒரு பகுதியில் ரா மெட்டீரியல் இருந்துச்சு ஒரு பகுதியில் இண்டஸ்ட்ரி ஸ்ட்ரட்டஜிக்காக செய்ய ஆரம்பித்தான் இங்கே தான் இண்டஸ்ட்ரி இருக்கணும் குறிப்பாக சைனா சைனா பார்டர் ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது இங்கே ஒரு பார்ட் பார்டர் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது இண்டஸ்ட்ரி எல்லாமே சதன் பார்ட் ஆஃப் இந்தியாவை நோக்கி நவுத்து கொண்டு போங்க ஏன்னா நமக்கும் சைனாக்கும் ஒரு யுத்தம் நடந்தாலும் கூட அந்த பார்டரில் எந்த இண்டஸ்ட்ரியுமே மாட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெட்டிஜிக் காரணக்கோசரம் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து கர்நாடகா தமிழ்நாடு பிரதேஷ் இந்த பக்கம் ஷிஃப்டாக ஆரம்பிச்சது அப்போ ஒரு பக்கம் ரா மெட்டீரியல் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சிமெண்ட் சிமெண்ட்டுக்கான எந்த ரா மெட்டீரியல் நம்மகிட்ட கிடையாது அது ஒரு ஊர்லேருந்து வரணும் மைனிங் ஏரியாவிலேருந்து வரணும் ஜார்க்கண்ட்லேருந்து வரணும் ஒரிசாலேருந்து வரணும் இந்த பிரச்சனை ஆகும்பொழுது நேரு அவர்கள் அந்த ஃபஸ்ட்டு இரண்டு மூன்று கேபினெட்டில் என்ன கொண்டு வந்தாங்கன்னா ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் சார்ஜ் அப்படின்னு கொண்டு வந்தாங்க இது மிக முக்கியமான ஒரு டெவலப்மெண்டல் இண்டிகேட்டர் சில மாநிலங்கள் இந்தியாவில் பெரிய அளவுக்கு மேலே வந்திருக்கிறது சில மாநிலங்கள் வரவில்லை என்றால் இண்டஸ்ட்ரி ரொம்ப தூரமாக இருக்கு ஆனால் ரா மெட்டீரியல் பக்கத்தில் இருக்கு உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் பக்கத்தில் இண்டஸ்ட்ரி வைப்பாங்க டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் குறைக்கிறதுக்காக ஆனால் இந்தியாவில் சிமெண்ட் கம்பெனி தமிழ்நாட்டில் இருந்தாலும் கிட்டத்தட்ட பத்து ஸ்டேட்டை தாண்டி வரும் இந்த ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் சார்ஜர் என்ன பண்ணாங்கன்னா பக்கத்தில் இருந்து அதே கோலையோ ஒரு லைம் ஸ்டோனையோ வாங்கும் பொழுது என்ன ரேட் உங்களுக்கு வருமோ அது தூரமாக இருந்தாலும் கூட ட்ரெயினில் கொண்டு வரும் பொழுது அதே ரேட்டுக்கு உங்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் சார்ஜ் கொண்டு வந்தாங்க இதை கொண்டு வந்தது முழுவதும் ஸ்ட்ரெட்டிஜிக் பர்பஸ்க்கு சொல்லணும் தூரமாக இண்டஸ்ட்ரி இருக்கணும் குறிப்பாக எந்த யுத்தத்தில் யாரட்டி மாட்டிக்கூடாது இதிலே அதிகமாக பயனடைந்த ஒரு மாநிலம் என்றால் நாம் வசிக்கக்கூடிய நம்முடைய நாம் பெருமைப்படக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு ஆனால் சரித்திரத்தை கூர்ந்து பார்க்கும் பொழுது நம்முடைய வளர்ச்சி என்பது நிச்சயமாக இங்கே வந்த ஆட்சியாளர்கள் காரணமாக இல்லை இந்தியா என்கின்ற ஒருமைப்பாடு இருந்த ஒரு நாடு இருந்த காணிலமா ஒரு ஸ்டேட்டு வந்து நம்ம பின்தங்கினாலும் பரவாயில்லை ஒரு ஸ்ட்ரட்டஜிக் ரீசனுக்கோசரம் நம்முடைய மாநிலத்தில் எந்த ஒரு இண்டஸ்ட்ரி செட் பண்ணாமல் தூரத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கொண்டு போறாங்க ஆனால் நான் ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒரு பெருந்தன்மையாக சில நினைத்த சில மாநிலங்கள் அப்படின்னு நீங்கள் அனைத்து மாநிலங்களுமே சாதனை செய்திருக்கிறது தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பும் கூட பெரிய ஒரு மாநிலமாக சாதனை செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக நாமளே நம்முடைய சொந்த பொட்டென்ஷியலை வளரக்கூடிய ஒரு மாநிலமாக எப்பொழுதும் இருந்திருக்கின்றோம் அதற்கும் இப்பொழுது சொந்தம் கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்புதான் இது அனைத்தும் கூட நடந்திருக்கிறது எங்களுக்கு முன்னாடி நடக்காது நாங்கள் இல்லைன்னா நிச்சயமா அது நடந்திருக்காது இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செயல் இது இன்டெலக்சுவலாக பேசுவது என்பது கடினமான வேலை காரணம் என்னவென்றால் இந்த சப்ஜெக்டை பற்றி மிக அதிகமாக படித்தவர்கள் பொதுவெளியிலே பேசியவர்கள் எழுபது ஆண்டு காலமாக இந்த பொய்யை தொடர்ந்து உடைத்துக் கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இருந்தாலும் கூட ஒரு கன்டெம்ப்ரரி பொலிட்டீஷியனாக இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல இந்த நேரத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தொண்டனாக இப்போது நான் பேசுவதை இங்கு ஒரு பதிவாக நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன்